இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 8ஆம் அதிகாரம் 16ஆம் திருவசனம். எவரும் விளக்கை ஏற்றி அதை ஓர் பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை. மாறாக உள்ளே வருவோர்க்கு ஒளி கிடைக்கும்படி விளக்கு தண்டின் மீது வைப்பர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித தாமஸ் ஆஃப் வில்லனோவாவிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்வோம். இன்று செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி திங்கள்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். மற்றும் தங்கள் அன்பானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னை மரியின் ஆறுதல் தாங்கிக் கொள்ள ஜெபிக்கின்றேன். அனைவரும் சந்தோஷமாயிருக்க வேண்டி நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாருக்காக அனுதினமும் ஜெபிக்கின்றேன். We all are happy when things go the way we want, but we should also learn to be happy when things don't go the way we want. ஏன் சகோதரி அப்படி கூறுகிறீர்? எனக்கு பிரியமில்லாத விஷயம் நடக்கும்போது நான் எப்படி சந்தோஷமாய் இருக்க முடியும் என்று கேட்கிறீர்களா? ஏன் என்றால் உங்களை இயேசு தேவையில்லாத ஏதோ ஒன்றிலிருந்து, ஒரு சரியில்லாத நபரிடம் இருந்து உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுகின்றார் என்று அர்த்தம். நீங்கள் எதிர்பார்த்த ஏதோ ஒன்று நடக்கவில்லையா? அதற்காகவும் நன்றி இயேசுவே, உமக்கு தெரியும் எனக்கு எது நல்லது என்று. பின்னாட்களில் இந்த கஷ்டத்தை, இந்த பிரிவை, இந்த இழப்பை என் பிள்ளையால், என் மகனால் தாங்கிக் கொள்ள முடியாது, அவர்கள் சரியானவர்கள் இல்லை என்றுதான் இதை வாய்க்காமல் செய்திருக்கின்றீர் என்ற ஓர் பலமான நம்பிக்கை உங்கள் மனதில் எந்நாளும் இருக்க வேண்டும் என் தோழனே, என் தோழியே. சரி, இன்றைய முதல் வாசகத்தில் எரேமியா தீர்க்கதரிசி வெளிப்படுத்தி பாரசீக மன்னன் சைரசு என்பவன் எருசலேமில் ஆண்டவருக்கு என்று ஓர் கோவிலை, தேவாலயத்தை கட்ட ஆணையிடுகிறான். அதற்கு அனைவரும் வெள்ளி, பொன், பொருள், கால்நடை அனைத்தையும் கொடுத்து தாங்குங்கள் என் ஜனமே என்று அறிவிக்கின்றான். மக்களும் மனமாற தருகின்றார்கள் என்று வசனம் கூறுகிறது.
இன்று நாம் நம் ஆலய பணிகளுக்கும் நம் பங்கு நடத்தும் நற்காரியங்களுக்கும் நம்மால் முடிந்த உதவிகளை எந்த பெருமையும் பெயர் வாசிப்பும் இன்றி செய்ய வேண்டும். மறைவில் நீங்கள் செய்யும் நற்காரியமும் உதவியும் உங்களை வெளிச்சத்தில் ஆண்டவர் நிச்சயம் ஆசிர்வதிக்க வழிவகுக்கும். உங்களால் இயன்றதை செய்யுங்கள் நண்பர்களே. இன்றிலிருந்து அந்த எண்ணம் உங்கள் மனதில் தோன்றட்டும். சரி, இன்றைய நற்செய்தி வாசகம் என்ன கூறுகிறது? யாரும் விளக்கை ஏற்றி அதை ஓர் பாத்திரத்தால் மூடமாட்டோம், பெட்டுக்கு அடியிலும் வைக்க மாட்டோம். மாறாக விளக்கு தண்டின் மேல்தான் வைப்போம். அப்படித்தானே? அப்போது அந்த ஒளி அந்த அறை முழுவதும் அழகாய் நிரம்பும். எல்லோருக்கும் படிக்க, வேலை செய்ய, பிற காரியங்களை கவனிக்க அந்த ஒளியானது உதவியாயிருக்கும். மட்டுமல்லாமல் டியூப்லைட்டை எங்கு ஃபிக்ஸ் பண்ணுகிறோம்? மேலேதானே வைப்போம். அப்போதுதான் ஆன் பண்ண உடனே லைட் ஒளி ரூம் முழுவதும் நமக்கு கிடைக்கிறது. இல்லை, அது பீரோவுக்கு பின்னால் கட்டிலுக்கு அடியில் இருந்தால் அந்த டியூப்லைட் இருப்பதால், அந்த பல்ப் இருப்பதால் எந்த அவசியமுமே இல்லை. அதுபோல நீங்கள்தான் அந்த விளக்கு. உங்கள் ஒளி பிரகாசமாக தெரிய வேண்டும் என்றால் எந்த இடத்தில் யார் மத்தியில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பது மிக மிக முக்கியம் நண்பர்களே. மேன்மக்கள், நல்லவர்கள், நற்பண்பு உடையவர்கள், இப்படிப்பட்டவர்கள் உங்களை சுற்றி இருக்கின்றார்களா என்று யோசித்து பாருங்கள். இல்லை, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கே கெட்ட பழக்கம், கெட்ட சவகாசம் உள்ளது என்றால் அந்த நட்பும் அந்த உறவும் உங்கள் வெளிச்சத்தை, உங்களுக்கு உள் இருக்கும் இயேசுவின் வெளிச்சத்தை அணைத்து போட்டுவிடும். உங்கள் சுபாவமே நீங்களே அறியாமல் மாறி போய்விடும். சிந்தியுங்கள். உங்களை சுற்றி இருக்கும் நபர் மத்தியில் கவனமாயிருங்கள். யோசியுங்கள். மாற்றம் இன்றிலிருந்து வரட்டும். செபிக்கலாமா? இயேசுவே, சீயோனின் அடிமை நிலையை நீர் மாற்றுவீர். நாங்கள் கண்ட கனவு பலிக்கும். அப்போது எங்கள் மனம் பூரிக்கும். ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் செய்தார் என்று என் வாழ்வை பற்றி அனைவரும் பேசும்படி செய்யும். வறண்ட ஓடையை நீர் பாய்ந்தோடுகிற ஆறாய் மாற்றும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.